இன்றைக்கி சிக்கனில் தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நாட்டுக்கோழியாக இருந்தது அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பாய்லர் chicken தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சப்போஸ் செய்கிறீங்க அப்படின்னா நாட்டுக்கோழியில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கடையில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கல்லெண்ணெய் ஒரு ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் வந்து டேஸ்ட் இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். என்ன நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா பொருளை வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அப்புறம் ஒரே ஒரு கல்பாசி மட்டும் போட்டிருக்கேன். இதெல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகா, மூணு தக்காளி, இதெல்லாமே போட்டு நல்லா வணக்கிட்டு தேங்காயும் போட்டு நல்லா வணக்கி எடுத்து வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் chicken தூளும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிட்டு கழுவி வச்ச சிக்கனையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது கூடவே உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் போட்டு தேவையான ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசம் போய் கறியெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான chicken தண்ணி குழம்பு வந்து ரெடி ஆயிரும். chicken எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.